பல்லடம் திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் டிடிசிபி அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ. பயிர்களில் மருந்து தெளிக்க உரமிட ஆட்கள் தேவையில்லை. திருப்பூர் ஃப்ரண்ட்லைன் பள்ளி மாணவன் அசத்தல். விவசாயிகளுக்கு வரப்பிரசாதமாக ட்ரோன் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் ஃப்ரண்ட்லைன் பள்ளி மாணவன் விவசாயிகளுக்கான ட்ரோன் ஒன்றை கண்டுபிடித்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. விவசாயிகள் படும் கஷ்டங்களை போக்கவும் அவர்களின் உற்பத்தி செலவை குறைக்கும் வகையிலும் வேளாண்மை துறையில் பல்வேறு கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற கண்டுபிடிப்புகளை தமிழ்நாடு அரசும் ஊக்குவித்து தான் வருகிறது. அப்படிப்பட்ட கண்டுபிடிப்புகள் பல விவசாயிகளுக்கு உதவிகரமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் திருப்பூர் த ஃப்ரண்ட்லைன் அகாடமி பள்ளி பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் ஷேக் சல்மான் பர்சி என்ற மாணவன் விவசாயி பயிர்களில் மருந்துகள் தெளிக்கவும் உரமிடவும் பேனரோடு இணைக்கப்பட்ட ட்ரோன் ஒன்றை கண்டுபிடித்து அசத்தியுள்ளார். சுமார் பன்னிரண்டு கிலோ எடையுள்ள இந்த ட்ரோன் கண்டுபிடிப்பிற்காக அவருக்கு பல்வேறு பரிசுகளும் கிடைத்திருக்கிறது. தனியார் அமைப்பின் சார்பில் வேலூரில் நடந்த போட்டியில் மாநில அளவில் முதலிடமும் கோவை மண்டல அளவில் நடந்த போட்டியில் முதல் பரிசும் பெற்றுள்ளார். இந்த ட்ரோன் கண்டுபிடிப்புக்காக மாணவர் ஷேக் சல்மான் பர்சிக்கு நாளைய விஞ்ஞானி விருதும் கிடைத்துள்ளது. சாதனை படைத்த மாணவனை பள்ளித்தாளாளர் டாக்டர் கே சிவசாமி, செயலாளர் டாக்டர் எஸ் சிவகாமி, இயக்குனர் சக்தி நந்தன், இணை இயக்குனர் வைஷ்ணவி நந்தன் மற்றும் பள்ளி முதல்வர் டாக்டர் வசந்த்ராஜ், ஆசிரியர் ஸ்ரீனிவாசன் உட்பட பலர் பாராட்டி ஊக்கப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து மாணவன் ஷேக் சல்மான் பர்சி, விவசாயிகள் நமக்காக பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இந்த ட்ரோனை தயாரிக்க முடிவு செய்தேன். இந்த கண்டுபிடிப்புக்காக ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினர் உறுதுணையாக இருந்ததாகவும், இந்த ட்ரோனின் உற்பத்தி செலவு ரூபாய் ஐம்பதாயிரம் மட்டுமே. இதன் மூலம் விவசாய நிலங்களில் பயிர்களின் மீது மருந்துகள் தெளிக்கவும் உரமிடமும் செய்யலாம். இதனால் விவசாயி கூலி வேலை செய்வது என்பது விவசாயிகளுக்கு மிச்சமாகும். இதன் மூலம் எளிதாகவும் விரைவாகவும் துல்லியமாகவும் பூச்சிகள் வண்டுகள் தாக்குதல் உள்ளதா என கண்டறிய முடியும். அவ்வாறு ஏற்பட்டுள்ள தாக்கத்தை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் தென்னைகளுக்கு உரம் மற்றும் மருந்துகள் இடலாம். தென்னை மரங்களில் ஏறி இறங்க வேண்டிய அவசியமில்லை என்றும், மேலும் இது குறித்து இயற்பியல் துறை ஆசிரியர் ஸ்ரீனிவாசன் கூறும்போது, மாணவர் ஷேக் சல்மான் பர்சியின் இந்த ட்ரோன் கண்டுபிடிப்பு சாதனை மற்ற மாணவர்களுக்கு முன் உதாரணமாக உள்ளது. இதனை பார்த்து மேலும் பல மாணவர்களும் புதிய தயாரிப்புகளை உருவாக்க ஆர்வமாக இருக்கிறார்கள். இதனால் விவசாயம் சார்ந்த தொழில்நுட்ப வளர்ச்சி வரும் காலங்களில் மிகவும் அதிகமாக இருக்கும் என்றார்.
நான் டாக்டர் வசந்த் ராஜ்ங்க, Principal of the Frontline Academy, Tiruppur. எங்கள் ஸ்கூலில் வந்து பார்த்தா இப்போ ஷேக் சல்மான் அஹ், வர்ஷி அப்படிங்கிற ஒரு student, grade grade twelve student, எங்களுடைய நம் நம்ம ஸ்கூலில் இருக்க இருக்கக்கூடிய ஏடிஎல் லேப், ஏடிஐ லேப்லேயே அவருடைய முழு ரெஸ்பான்சிபிலிட்டியில் நம்மளுடைய ஃபிசிக்ஸ் டீச்சர் மிஸ்டர் ஸ்ரீனிவாசனோட கைடன்ஸில் பண்ண ஒரு லைக் ஒரு ட்ரோன் ஒன்று வந்து வடிவமைச்சிருக்காங்க. அந்த ட்ரோன் என்ன பர்பஸ்க்காக அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விவசாயிகள் ஃபேஸ் பண்ணக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்கு பார்த்தீங்கன்னா. அதாவது ஆஹ் என்னதான் வந்து விவசாயம் செய்தாலும் இயற்கை சூழ்நிலைகள், பூச்சிகள், ஆஹ் அது மாதிரி வந்து நிறைய அவங்களுடைய சேலஞ்சஸ் நிறைய இருக்குது. அப்போ அந்த அக்ரிகல்ச்சரிஸ்டோட சேலஞ்சஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல நம்ம ஸ்கூல் ஏடிஎல் அப்படியே டிசைன் பண்ணது தான் இந்த அக்ரிகல்ச்சரிஸ்டிக்கான ஃபர்டிலைசர் அண்ட் சீடிங் ட்ரோன் அப்படிங்கிறதுங்க. இது இதோட மெயின் பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவசாய நிலங்கள்ல இந்த பூச்சி தாக்குதலுக்குரிய அந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் வந்து தெளிக்கிறது, ப்ளஸ் அதே மாதிரி வந்து விதைகள் தூவுவது, இது மாதிரியான விஷயங்களுக்கு உரம் தெளித்தல், இது மாதிரியான விஷயத்துக்கு வந்து பெரிய அளவுல பணியாட்களை வச்சிருக்காம இந்த ட்ரோன் இருந்தாவே போதும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஏக்கர் அளவுக்கு வந்து மேக்சிமம் பண்ற அளவுக்கு வந்து இப்போ இப்போ வந்து நம்மளுடைய ஸ்கூல் செட்டப்ல, நம்மளுடைய ஸ்கூல் லேப்ல வந்து இந்த அளவுக்கு வந்து டிசைன் பண்ணியிருக்கிறோம். ப்ராக்டிக்கலாகவும் செஞ்சு பார்த்துருக்கோம். நிறைய ஸ்டேட் லெவல், நேஷனல் லெவல் எக்ஸ்போஸ்க்கு இந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து அனுப்பிச்சிருக்கோம். நிறைய ப்ரைஸஸ் வந்து வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து அடுத்த அடுத்த கட்டமா இதை வந்து எப்படி நம்ம வந்து ப்ரமோட் பண்ணலாம், ரியல் அக்ரிகல்ச்சரிஸ்டுக்கு, உண்மையான விவசாயிகளுக்கும் விவசாய நிலங்களுக்கும் நம்ம இதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ப்ராஜெக்டோட அல்டிமேட் நோக்கமா இருக்குதுங்க. அஹ் இந்த ட்ரோனை வந்து இப்போ அவைலபிள் மார்க்கெட்ல அவைலபிளாக இருக்கக்கூடிய இதே டைப் ஆஃப் ட்ரோனோட விலையெல்லாம் பல லட்சங்கள், அதாவது ஒரு நார்மலான ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபேமிலியில் இருக்க இருக்க இருக்கக்கூடிய நபரால வந்து வாங்கி யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. மோர் தென் லேக், நிறைய பல லட்சங்கள் செலவு பண்ற மாதிரி இருக்கும். பட் நம்ம ஸ்கூல்ல பண்ணிருக்கக்கூடிய இந்த டைப் டைப் ஆஃப் ட்ரோன் பார்த்தீங்கன்னா, அது இருக்கக்கூடிய சேம் எஃபிஷியன்சி, பட் ரொம்ப சீப்பாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில வந்து இந்த அளவுக்கு வந்து பக்காவாக வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதே மாதிரி ஆஹ், இது இந்த இந்த ப்ராஜெக்ட் எடுத்து அடுத்த கட்டமாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் ஐட்டம்ஸ்லாம் போட்டுங்க இன்னும் இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது ஒரு நாளுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர்ல இருந்து பத்து ஏக்கருக்குள்ள ஆஹ் வந்து நம்ம நம்ம ஒரு சிங்கிள் பீஸ் ஆஃப் ட்ரோனை வச்சு பண்ற அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்டும் வந்து ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்குதுங்க. அதோட ப்ராக்ரஸ் ப்ராக்ரஷன் தெரிஞ்சிடும் நமக்கு. அடுத்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்குள்ள வந்து இந்த ப்ராஜெக்டோட அட்வான்ஸ்மெண்ட், அட்வான்ஸ் ப்ராஜெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்காக தான் வந்து நம்ம நம்ம ஸ்கூல் சைடுல இருந்து வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்குது. ஆஹ் இதுக்கு வந்து பேரண்ட் சப்போர்ட், ஸ்டூடெண்ட் சப்போர்ட்டுங்க, ப்ளஸ் அந்த டீச்சர் டீச்சரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாமே டு அ கிரேட்டர் லெவல் இருந்ததுனால நம்ம ஸ்கூல்ல இருந்த லேபோட ஃபெசிலிட்டிஸை வச்சு இவ்வளோ தூரம் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டோம். இன்னும் அடுத்தடுத்த லெவல்ஸ் போகும்போதும் இன்னுமே இதை வந்து நாங்கள் டேரெக்டாக இங்கே அடுத்தடுத்து state government, central government projects லெவலுக்கு வந்து கொண்டு போகலாம். கவர்மெண்டோட பார்வைக்கு கண்டிப்பாக போகணும். இதைய தா இதைய வந்து எப்படி ஒரு இண்டஸ்ட்ரியோட டைஅப் பண்ணுறது, எம்ஓயு சைனிங், அந்த அளவுக்கு வந்து அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைக்கும் கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டை வந்து எடுத்துகிட்டு போவோம். And I wish the student Mister Sheikh and the teacher, guide teacher Mister Srinivasan and all the teachers, parents also involved in the project making. Uh, thank you so much. உங்களோட சப்போர்ட் இருந்ததுனால தான் இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்டை இவ்வளோ ஒரு ஷார்ட் டைம்ல ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடிஞ்சிச்சு.
இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எங்க ஸ்கூலுக்கு கிடைச்ச ரெக்கக்னேஷனும் ஒரு மிகப்பெரிய விஷயமா அமைஞ்சிச்சுங்க. நிறைய கவர்மெண்ட் சைட்ஸ்ல state government state level expos, national national level expos எல்லாருமே, எல்லா ஜூரிஸ் எல்லாம் போன பக்கம் எல்லாமே வந்து ரெக்கக்னேஷன், இந்த ப்ராஜெக்ட் கிடைச்ச ரெக்கக்னேஷன் பார்த்தீங்கன்னா it is like really great. அதெல்லாம் ஒரு பெரிய பூஸ்டா இருக்கு எங்களுக்கு. அதனால தான் அடுத்தடுத்த கட்ட அட்வான்ஸ்மெண்ட்ஸுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். Definitely we'll be bringing to a greater level.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.